ரெண்டாவது அலகில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பரப்பு உள்ளடக்கின ஒரு விஷயம்தான் இந்த கலச்சுவாசம் என்கின்ற விஷயம். அதாவது அது வந்து காற்று சுவாசம், காற்றின்றிய சுவாசம் என்ற ரெண்டு வகையான சுவாசத்தை கொண்டது. இனி அதுக்குள்ளே இருக்கிற படிமுறைகள் அது எவ்வாறு நடக்குது, அதை ஒவ்வொன்றின் மூலியமாகவும் எவ்வாறான, அதாவது ATP சக்தி தான், ATP சக்தியாக தான் நாங்கள் மாற்ற போகிறோம். அப்படிப்பட்ட ATP சக்தி வந்து எவ்வளவு அளவான ATP எங்களுக்கு கிடைக்கும், இதுகளை பற்றி தான் அந்த கலச்சுவாசம் என்ற விஷயத்தில் பார்ப்போம். அதையும் தாண்டி நாங்கள் பிறகு இந்த கார்போஹைட்ரேட், இப்போ நாங்கள் பொதுவாக படிக்கிறது வந்து குளுக்கோஸ், அதை தாண்டி எங்களோட பாடத்தினுடைய கடைசி, அதாவது இந்த சாப்டர் தான் வந்து இரண்டாம் பாடத்தினுடைய கடைசி சாப்டராக இருக்குது. அதுலேயும் அந்த பாடத்தின கடைசி பகுதி பார்த்தோம்னா நாங்கள் தெரியும் கடைசியில் ஒரு படம் மாதிரி தந்திருக்காங்க, அட்டவணை மாதிரி. அதில் தனியாக கார்போஹைட்ரேட் மட்டும் இல்லை, எப்படி புரதத்திலேருந்து அதே மாதிரி கொழுப்புலேருந்து கூட இந்த குறிப்பிட்ட இந்த கலச்சுவாசம் என்ற செயல்முறை மேற்கொள்ளப்படுது என்ற ஒரு அடிப்படையான ஒரு படமும் எங்களுக்கு அதில் கொடுத்துருந்தவங்க. சரி, இப்போ அதெல்லாம் கலச்சுவாசம் என்ற விஷயத்தில் அடங்குது. அதை ஓகே, அதை நாங்கள் பிறகு பார்க்கலாம். இப்போ நாங்கள் அதை ஞாபகம் வச்சிருக்கிறதுக்காக எந்த விஷயத்தை பார்க்கணும்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும் கலச்சுவாசம் வந்து மூன்று, அதாவது காற்று சுவாசம் நாங்கள் அது மூன்று பிரதான படிமுறைகளை கொண்டது. இப்போ நாங்கள் காற்றின்றிய சுவாசம் பார்க்கல. காற்றின்றிய சுவாசத்தில் எங்களுக்கு பல்வேறுபட்ட வகை இருந்தாலும் எங்களுக்கு தந்திருக்கிற நொதித்தல் என்ற வகை தான். இப்போ நாங்கள் காற்றின்றிய சுவாசத்தை விட்டு, அதாவது காற்றில் சுவாசம் அவரை விட்டு நாங்கள் இப்போ பார்க்க போகிறது கலச்சுவாசத்தில் இருக்கிற காற்று சுவாசம், அதாவது காற்றிற் சுவாசம் என்று சொல்கிறது, அதாவது காற்று உள்ள போது நடக்கிற சுவாசம். இந்த சுவாசத்தில் மூன்று படிமுறைகள் அடிப்படையாக இருக்குது. அடிப்படையான நிலை மூன்று படிமுறைகள் பிரதானமானது. அதில் வந்து முதலாவது கிளைக்கோ பகுப்பு, அடுத்தது பைருவேற்று நொச்சியேற்றமும் சித்திரிக் அமில வட்டம். அவங்கள வந்து தனித்தனியாக நாங்கள் படித்தாலும் அது சேர்ந்து ஒரு படிமுறையாக தான் வரப்போகுது. கடைசியாக இலத்திரன் கடத்தும் சங்கிலி. இவங்க மூன்று பேரும் இருக்காங்க. இதில் நாங்கள் ஒட்சியேற்ற பொஸ்போரிலேட்டம் மற்றும் கீழ்ப்படை பொஸ்போரிலேட்டம் மூலியமாக ATP உற்பத்தி செய்யப்படும்ன்றதெல்லாம் பார்த்துருப்போம். ஆனால் எங்களுக்கு இதில் குழப்புற விஷயம், நாங்கள் இதுவும் அப்படித்தான் இப்போ ஒரு எஸ்ஸே கேட்குறாங்க எழுதுறோம்னு சொன்னாலோ, இல்லாட்டி பொதுவான ஒரு கூற்று கேள்விகள்லையோ, அதாவது இந்த ABCD கேள்வியில் சில இடத்துல ரெண்டு இடங்கள்ல இந்த வசனம் குழப்பி கூட தர சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதாவது இந்த அதில் வர்ற அந்த ரெண்டு நியூக்ளிக் அமிலம் அல்லாத நியூக்ளியோரைட்டுகள்ன்ற விஷயத்தில் நாங்கள் ஆரம்பத்தில் ரெண்டாம் பாடத்தில் ஸ்டார்டிங் நியூக்ளிக் அமிலம் இடத்துலையே பார்த்துருப்போம் இந்த NAD+ அதுகளை பற்றியெல்லாம். அப்போ அந்த NAD+ FAD, அது FAD+ தாழ்த்தேக்க வாழ்கிற ஆட்கள் தான் யார்? இந்த NADH, அதே மாதிரி இந்த FADH2, இவங்க ரெண்டு பேரை பற்றி. இல்லாட்டி இப்போ நாங்கள் சும்மா சாதாரணமாக இவங்க ரெண்டு பேரை பார்த்தா இங்கேயோ பார்த்த ஞாபகம் எல்லாம் வரும் கலச்சுவாசம் என்ற விஷயத்தில். அதில் நாங்கள் பார்க்க வேண்டியது, இப்போ இவங்க ரெண்டுலேயுமே ஒரு குறிப்பிட்ட அளவு ATP, இவங்க அதாவது ஒரு மூலக்கூறு NADHல ஒரு மூலக்கூறு, ஒரு மொழிக்குள்ள ஒரு மூலக்கூறு NADHல மற்றும் ஒரு மூலக்கூறு FADH2வில் எவ்வளவு ATP, எவ்வளவு எண்ணிக்கையான ATP உற்பத்தி செய்யப்படும் என்றதை தான் நாங்கள் பார்க்கணும். அதை ஞாபகம் வச்சுக்க தான் சொல்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டை விடுங்க, சரி, இந்த ரெண்டை விடுங்க, இந்த ரெண்டை நாங்கள் விடுவோம், ஓகேவா? இந்த ரெண்டை விட்டுட்டு பொதுவாக என்ன இருக்காங்க, இந்த ADH பொதுவாக தான் இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் ADH, இந்த ADHன்றது மேலேயும் கீழேயும் பொதுவாக இருக்குது. அப்போ அவரை விடுவோம். அவரை விட்டுட்டு NADH FADH2 அப்போ தனியாக மட்டும் கலர் உண்டு என், அடுத்தது எஃப். இதுலேயும் நான் NF இவர் ரெண்டு பேரையும் வச்சுக்கொண்டு நான் இப்போ ஞாபகம் வச்சுக்கிறது வழி யோசிக்க போகிறது இல்லை. உங்களுக்கு தெரியும், நாங்கள் இதை ஞாபகம் வச்சுருப்போம். 2.5 1.5ன்றது இதில் பெருமானங்களாக வரப்போகுது. ஆனால் எது யாருக்கு வரும்ன்றது உங்களுக்கு அடிக்கடி குழப்புற விஷயமா இருக்கும். அதுக்கு நான் இவங்க ரெண்டு பேரை கூட எடுக்கலை, இதுலேயும் ஸ்பெஷலாக ஒரே ஒரு ஆளை வச்சுக்கொண்டு தான் நான் அதை ஞாபகம் வச்சுருக்க போகிறேன். இந்த பொதுவாக இருக்கிற ஆளை விட்டால் இவரில் என்எம்எஃப் தானே, அதில் நான் இந்த எண்ணத்தை ஞாபகம் வச்சுக்க போகிறேன். என்னென்ற எழுத்து தனியாக பார்த்துருந்தா ஒரு பயோசயின்ஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கள் என்னத்தை யோசிப்போம்? உடனே தனியாக ஒரு என்னென்ற எழுத்தை யோசிக்க மாட்டோம். நைதரசன் என்ற விஷயத்தை தான் நார்மலாக அவங்களை கொஞ்சம் ஞாபகம் வரேன். இப்போ இங்கே இருக்கிற என்ஏடிஹெச்சுக்கு நான் என்ஏடிஹெச்சில் இருக்கிற எண்ணுக்கு நைதரசன் அப்படிலாம் நான் சொல்ல வரையில. நாங்கள் இங்கே இருக்கிற இந்த இப்போ ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஒரு வழிமுறை தான். நீங்கள் லாஜிக்கெல்லாம் இருக்காது, நாங்கள் ஞாபகம் வச்சுருக்கிற வழிமுறை மட்டும்தான் பார்க்குறோம். அப்போ இங்கே ஏடிஹெச் ரெண்டு இடத்தையும் பொதுவாக இருக்குது. இந்த ரெண்டை விடுங்களேன், ஏடிஹெச் ரெண்டு இடத்தையும் பொதுவாக இருக்குது. இப்போ மிச்சத்தை பார்த்தா இங்கே என்ன இருக்குது? அப்போ என்னன்றது நைதரசனண்டா. நைதரசன்ன்றது எந்த கூட்டம் உங்களுக்கு தெரியும்? அஞ்சாம் கூட்டம், ஐந்தாம் கூட்டம், இரண்டாம் ஆவர்த்தனம் ஐந்தாம் கூட்டத்தை எங்களோட என்ன ஆவர்த்தன அட்டவணையில் கொண்ட மூலகம். அப்போ அந்த 5 இருக்குது தானே, அப்போ இவர் வந்து அஞ்சாம் கூட்டம் தானே. அது அப்போ இந்த அஞ்சுன்ற அரைவாசியான 2.5 தான் யாருக்கு என்ஏடிஹெச்சுக்குரிய ஏடிபியாக இருப்பார். அப்போ இவர் 2.5னா இவர் என்னவாக இருப்பார்? 1.5 தான் இருக்கணும். அதை வச்சுக்கொண்டு ஞாபகம் வச்சுருக்கலாம். இப்போ சிம்பிள் விஷயம் என்ன, நைதரசன்ன்றது அஞ்சு ரெண்டுமே பொதுவாக இருக்கிறாக்களை விட்டால் இங்கே நைதரசன்ன்றது அஞ்சாம் கூட்டத்தை சேர்ந்தது. அப்போ அஞ்சுன்ற அரைவாசியான 2.5ன்றது என்ஏடிஹெச்சுக்கு வரப்போகுது. அப்போ மெட்டவருக்கு ஆட்டோமேட்டிக்காக 1.5 ATP என்ற விஷயம் வரப்போகுது. ஓகேவா?